இன்றைக்கி நாங்கள் யாரை prank பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எடிட்டர் சஜீவனை தான் இன்றைக்கி நாங்கள் prank பண்ண போகிறோம். ஒரு ஒரு பிசிக்கு வந்து ஒரு மவுஸ் தானே கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு மவுஸை கனெக்ட் பண்ணி பின்னாடி இருந்து மூவ் பண்ணும்போது அவனுக்கு செம்ம காண்டாகும்ல. ஒரு தடவை பண்ணலாம், ரெண்டு தடவை பண்ணலாம், சும்மா நார்மலாக கேஷுவலாக விட்டுலாம், என்னாச்சு ஒரு பக்காக இருக்கும் அப்படின்னு விட்டுருவாங்க. இதே எக்கச்சக்கமாக அப்படி பண்ணிகிட்டே இருந்தால் செம்மையாக காண்டாகும்ல. அவன் செம்ம ஒரு மூளை சூடு பிடிச்ச ஒரு ஆள். ஃபுட்டேஜ் காணாட்டி கூட திடீர்னு எந்திரிச்சு கத்துவான், எங்கப்பா இங்கே ஃபுட்டேஜை காணா, அதில் இது நான் செய்ய இயலாது, இதுக்கு மேலே இப்படியெல்லாம் எடிட் பண்ண இயலாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பான். அப்படியாப்பட்ட ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு வேலை பண்ணால் எப்படி இருக்குன்னு தானே பார்க்கணும். பார்த்துடலாம் தானே. ஆமாம்,
ஏய் எனக்கு செஞ்சது செய்வீங்க. இன்னைக்கு யாரு?
Sajeevan, editor Sajeevan.
சரி.
One minute, thirty-seven seconds later.
ஏன் இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல.
Ten seconds later.
நீயா அன்னைக்கு என் பைக்கை தீ வச்சு கொளுத்துறவல்ல நீ?
Much, much, much later.
ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
பேசாம கோயிலுக்குள்ளேயே மணி அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து தெரு தெருவா வீதி வீதியா குல்பி ஐஸ்கார மாதிரி மணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
Fifteen minutes later.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
Two hours later. Twelve seconds later.
Please help me, please help me.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட்டு மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
மாரி மகமாயி மாயவனா சோதரியே, அடித்தாயே நிரந்தரியே சங்கரியே வாரும் அம்மா, சமயபுரத்தை விட்டு சருதியிலே வாரும் அம்மா. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்னவா என்னமோ நடக்குதுயா.
தலை வலிக்குது, தலை வலிக்குது.
சங்கடங்கிற வார்த்தைக்கே வாழ்க்கையில் அர்த்தம் தெரியாம இருந்தனா இப்ப எவ்வளவு கவலைப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு.
அடே, இது என்னவா போயிட்டு இப்படியா செஞ்சு?
என்ன நடக்குது?
இல்ல, இது என்ன?
என்ன தம்பி, என்னாச்சு?
I am P C upset போடா.
ஏய், ஓட்ட வழியா ஓடுறியா? இன்னைக்கு உன்னை சட்னி ஆக்காம விட மாட்டேன்.
One hour later.
திரும்ப ஆரம்பிக்குது. ஐயோ,
எல்லாம் என் தலையெழுத்து.
இது வந்து மேல மேல எச்ஆர் ஏதோ செய்யறாங்க போல. இல்ல, இந்த பண்ணுங்க, ஏதாவது செய்யலாம். என்ன செய்யறாங்கன்னு பாப்போம். ஏதாவது ஒண்ணு நடக்கும் தானே. அமௌண்ட்டை விடு.
இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
இல்ல இல்ல, இது வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். இருக்கிற எவனோ தான் செய்யறான். டேய், விளையாடாத.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
நீங்க சிரிக்கிறீங்கடா.
அவன மெயில் தான் கேக்குது என்னமோ சிங்க் பண்றதுக்கு.
ஆ, இது இல்ல இல்ல, அவங்க அவங்க ஏதோ செய்யறாங்க. இன்ஜினியரிங் இமெயில் தான் போகுது. ஓகே, அடிக்க போறேன். ஒரே அடியா அடிச்சு போறேன்.
பெத்தனா மூலக்கர பாண்டி அங்காளம்மா செங்காளம்மா ஒத்தடா கருப்பா கண்ணை திறந்து பாரு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
வரட்டா.
ஜஸ்ட் மிஸ், ஒரு நூல்ல மிஸ் ஆயிடுது.
சேவ் பண்ணானே வேர்ட் பேட்ல இருந்து ஓப்பன் பண்ணி.
கடலை நம்பி தெருவுக்கு வந்துட்டேன், உன்னை நம்பி வேலையை விட்டேன், விளையாடாதடா.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, என்ன உசுரோட வச்சு புதைக்கிறீங்கன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
ஆனா விட்டு நான் எவ்வளவு காசு வேணா நான் தந்துடுறேன். ஒரு உடம்பு சரியில்லாத பொருளை இப்படி பாடுபடுத்தலாமா சொல்லுங்க? இது நியாயமா உங்களுக்கு?